ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொதுவான விஷயங்கள். இன்று நான் தந்தி பேப்பரில் சில விஷயத்தை பார்த்தேன். மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. முதலில் நல்ல விஷயங்களை பேசுவோம். விஜயில் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். மாநாடு நடத்தப்பட்டது. மக்கள் கூட்டம் அலை அலையாக வந்திருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் ஒரு சிலருக்கு பிடித்திருக்கிறது, பல பேருக்கு பிடித்திருக்கிறது, ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை. அது இப்பொழுதுதான் ஆரம்பம். இனிமேல் அவர் என்ன மக்களுக்கு செய்கிறார் என்பதை பார்த்துத்தான் மக்கள் முடிவெடுப்பார்கள். மக்கள் எப்போவுமே மக்களுக்கு நல்லது செய்தால் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு நல்லவர்கள் கூட இருப்பார்கள் என்பது இந்த இந்த இன்றைய அரசியல் நிலவரம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் பழமையாக இருக்காங்க பார்த்தீங்களா, பழைய ஆளுகள். அவங்கெல்லாம் ரெட்டை இலைன்னா ரெட்டை இலை, அந்த சின்னங்கள் தான் உங்களுக்கு முக்கியமே ஒழிய சிந்தனைகள் முக்கியம் இல்லை. பழைய பெரியவங்களுக்கு அவங்கள அதில் இதை மாற்றவே முடியாது. அதே போல் இன்றிருக்கும் இளைஞர்கள் சிந்தித்து செயல்படுகிறார்கள். இளைஞர்கள் கூட்டம் ஆண் பெண் இரு மடங்கிலும் விஜய் அணியில் இருக்கிறார்கள். யார் வருவார்களோ, யார் வந்தாலும் நம் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு விஷயம், நாடு என்பது என்ன? நம்மை சார்ந்தது தான் நாடு. நாம் மக்களும் அரசாங்கம் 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 என்று சொல்லிக்கொண்டு அரசாங்கம் பார்த்துக்கோ, அரசாங்கம் பார்த்துக்கோ, அரசாங்கம் பார்த்துக்கோன்னு உட்காந்துட்ருக்கிறது நல்ல விஷயம் இல்லை, இல்லையா? நேற்று கூட யூடியூப்பில் ஒரு சிறு விஷயத்தை பார்த்தேன். மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. மக்கள்தான் இருந்தாலும் சொல்கிறேன், பீச் ரோட்டில் என்று நினைக்கிறேன், யாரோ ஒருவர் கொண்டு போய் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ தீபாவளி டைமில் ஏதோ கொடுத்துருக்கிறார்கள். நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் கொடுத்துருக்கிறார்கள். அந்த அம்மா இருப்பது பிளாட்ஃபார்மில் 5 பிள்ளைகளை பெற்றிருக்கிறார்கள். லைனாக 1 இயர் கேப் 1 இயர் கேப்புங்கிற மாதிரி 5 பிள்ளைகள். அந்த 5 பிள்ளைகளோட எதிர்காலத்தை அவங்க சிந்திச்சிருப்பாங்களா? இல்லை. அந்த பிள்ளைகளை பெற்று போட்டுட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் என்னவா வருவாங்க? அவங்களுக்கே இருக்க இடம் இல்லை, பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளின் எதிர்காலம் என்னவாக இருக்கும்? நல்லபடியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது இல்லையா? ஏன் இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள்? இதை தான் சொல்லுவது. இது போல் மக்கள் மக்களும் நாட்டோடு ஒத்துழைத்து அனுசரணையாக நாடு நாடுன்னா ஒரு அரசை ஆள்றவர் யார்? ஒரு மனிதர் தான்.
நீங்கள் இப்போ பழைய ஆளுங்கள்லேருந்து எடுத்து யாராவது ஒருவர் தான் ஆள முடியும். அந்த ஒருவருக்கு அவரை சுற்றி ஒரு 100 பேர்கள் என்று வைத்து கொள்ளுங்கள். மாநிலம் அவங்க இவங்க இப்படி எல்லாம் இருப்பாங்க. எல்லாரையும் மக்கள் எவ்வளோ எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி கொண்டுட்டு போக முடியும்? மக்களும் அரசாங்கத்துக்கு உதவியாக போக வேண்டும். இதை நிறைய மக்கள் செய்வதில்லை. அதனால்தான் நாட்டில் பல பிரச்சனைகள் வருகிறது. எல்லாவற்றையும் பார்க்க முடியாது. மனிதன் தானே அரசை ஆளுகிறான், மிஷின் இல்லை இல்லையா? இதை மக்களும் யோசிக்க வேண்டும், யோசித்து செயல்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து இல்லையா? சிந்தித்து பாருங்கள் மக்களை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.